பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைமலை நகர்னு ஒரு இடம், ஒரு பெரிய நபர், பெரிய அமௌண்ட்டுக்கு அவர் சொல்கிறாரு, நான் பொண்ணில் பணம் போடுவேன், இல்லைன்னா மண்ணில் போடுவேன். பொண்ணுன்னா தங்கம், கோல்டு, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்.
ஆமா.
ஏன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் அதெல்லாம் செய்வாங்க. என்னங்க அவங்க வியாபாரிங்க, அவங்க பணத்தை சேஃப்டியாக இருக்கிறதுக்கு எதுக்கு வழியை பார்ப்பாங்க. அவர் சொன்னால் நாங்கள் பொண்ணில் போடுவோங்க, இல்லை மண்ணில் போடுவோம். அவர் அப்படி சொல்லலை, அவர் தான் சொன்னால் நான் சொல்லிக்கிறேன், அதை பொண்ணில் போடுவோம் மண்ணில் போடுவோம். அவங்க சொல்கிறது நாங்கள் கோல்டில் போடுவோங்க, கோல்டு இல்லைனாக்கா ப்ராப்பர்ட்டி மேலே போடுவோம், லேண்டு மேலே போடுவோம் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த மறைமலை நகரில் பெரிய தொகைக்கு வாஸ்து நான் வெறும் காலி இடம் தான் வாங்கி கொடுத்தேன். வெறும் காலி மண்ணு தான் வாஸ்து பார்க்க போனேன்.
ம்.
போகும்போது இங்கே எங்கே எங்கெங்கெல்லாம் அவர் பிடிச்சிருக்கோ அங்கே காட்டுறாரு. அது ஓகேனா ஓகேன்னு, ஓகே இல்லைன்னா வேணான்றோம், விட்டுருவார். அதேமாதிரி ஒரு மலையே இருந்தது. அது மலைன்னா பொதுவாக நம்ம நினச்சிக்கிறோம் ப்ரைவேட்டுன்னு.
ம்.
அப்போது அவர்கிட்ட சார் அது சார் அது கவர்மெண்ட்டு தானே சார் மலை அப்படின்னு. அது ப்ரைவேட்டுங்க மலை அப்படின்னாரு.
ம்.
உங்களுக்கு ஓகேப்பா, உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க நான் வாங்கிக்கிறேன். ஓகேன்னா வாங்கிட்டார். வாங்கி ஆறு மாதத்தில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு பெருசு, அந்த அமௌண்ட்டு சொல்லலை. அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மடங்கு ஆறே மாதத்தில் பாதி விற்றார். இன்னொரு ஆறு மாதத்தில் மீதி பாதி பாதி விற்றார். அப்போ ஆயிரம் மடங்கு லாபம் பார்த்தார்.
ம்.
அவர் இப்பவும் சொல்லுவார், அது ஏற்கனவே நல்லா வசதியானவர் தான், இப்படி இருந்தவர் சொல்ல முடியாத உயரத்தில் போயிட்டார். போயிட்டு பிஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு வாஸ்து வெறும் காலி மண்ணை தான்.
ம்.
அவனை கையை மாற்றி விட்டார், வேறு லெவலில் போயிடுச்சு. எதுக்காக சொல்ல வரேன்னா ஆயிரம் மடங்கு. நான் கூட யோசனை பண்ணேன், என்ன நமக்கு எதனா ஒரு ஒரு சின்னதாக வாங்கி ஓரமாக போட்டிருக்கலாமேன்ட்டு.
<laughs>
மனுஷன் தானே, அப்போ நம்ம செய்ய மாட்டோம் சொல்கிறேன்.
ம்.
அது மாதிரி அப்படி ஒரு சக்தி உள்ளது. என்னைக்கோ இப்போ சப்ஜெக்ட்
ம். எனக்கு என்ன சந்தேகம்னா சார், இப்போ வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி ஒரு மனை நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு நன்மையை தேடித்தரும் அப்படின்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்கெல்லாம் சக்சஸ் ஆகுறதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு சரியான மனை அமைகிறது தான் காரணமா இருக்கா சார்?
கண்டிப்பாக அதில் டவுட்டே கிடையாது. அது கரெக்டாக கனெக்டிவிட்டியோடு அந்த இடம் அவங்களுக்கு கிடைக்கிது.
ம்.
கரெக்டாக அந்த இடத்துல மா விற்றுடுறாங்க. கை அந்த அவங்க பாஷையில் சொன்னால் கை மாற்றி விட்டுறேன்னுவாங்க, கையை மாற்றி விடுங்க.
ஆ.
அதிலே சில பேர் மாட்டிக்கிறவங்க. அவங்க லாஸ்ட்னா என்னது, அது எதை வாங்கக்கூடாதோ அதை வாங்கிடுவாங்க.
ஆமா. அதுலயும் நெறைய லாஸஸ் பார்க்கிறவங்களும் உண்டு.
அதுக்கு அது கை மாற்றணும்னு சொன்னாங்கன்னா விற்கணுன்ட்டு விற்க முடியாது, மாட்டிக்கும்.
ம். ம்.
எழும்பவே முடியாது இவங்களால், அதுலேருந்து வெளியவே வர முடியாது.
ம்.
அங்கே லாக் ஆனவங்க பெரிய அதில் தான் இந்த ரியல் எஸ்டேட்டு. அது வந்துட்டு எஸ்டேட்னா என்னன்னு தெரியும், ரியலாக அதுதான் எஸ்டேட்டு, ரியல் எஸ்டேட்டு.
ம்.
இவங்களை எஸ்டேட்னாக்கா உயரமான இடத்துல அங்கே கொண்டு போய் விடுறது அது எஸ்டேட்டு, எஸ்டேட்டுடைய வேலையை.
ம். ம். ம்.
ரியலாக அது க பண்ணக்கூடியது. அதில் ரியல் இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாக்கா அதுவும் ரியலாக உங்கள்கிட்ட நடந்துக்க, அது உங்களை நடந்துக்காது, மாற்றி நடத்தி காமிச்சிடும்.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ சக்தி வாஸ்து உண்டு, காலி இடத்துலேயே அவ்வளோ சக்தி இருக்குது.
ம்.